gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பார்ட்டியே பிடிக்காதுன்னு சொன்ன மகேஷ் அவங்க எம்ப்ளாயீஸ் ரொம்ப கம்பல் பண்ணதுனால ஒத்துக்கிட்டு அஞ்சலியை கூட்டிட்டு பார்ட்டிக்கு வராங்க. வந்த இடத்துல எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கும். மகேஷும் அஞ்சலியும் தனியாக ஒரு டேபிளில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போது மகேஷோட எம்ப்ளாயி ஒருத்தவங்க வந்து மகேஷ் கிட்ட, சார் உங்களுக்காக தான் இந்த பார்ட்டியை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீங்கள் ட்ரிங்க் பண்ணுறீங்களா அப்படின்னு வந்து கேட்டதுமே மகேஷ்க்கு கோவம் வருது. என்ன சொல்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு கோவப்பட அஞ்சலி ஒரு பக்கம் ஒருவேளை இவர் குடிப்பாரோ அப்படின்னு பயந்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவரு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி மகேஷை கேட்டுட்டு இருப்பாரு. உடனே வேற ஒருத்தவங்க ஓடி வந்து, ஏய் பாஸ்க்கு குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது, அவர்கிட்ட போய் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு திட்டி கூட்டிட்டு போயிடுறாங்க. உடனே அஞ்சலி, ஐயோ நான் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன், நீங்க குடிப்பீங்களோன்னு அப்படின்னு சொல்ல, ஏன் அஞ்சலி என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லை அவர் அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி கேட்டாரு, அதான் கொஞ்சம் பயம் வந்துருச்சு, எனக்கு குடிக்கிறதுனா ரொம்ப பயம்பா அப்படின்னு சொன்னதுமே மகேஷ் வந்துட்டு அவங்க எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணாலும் நான் அதெல்லாம் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போது தூரத்தில் ஒருத்தவங்க அஞ்சலியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு எந்திரிச்சு ஓடி வராங்க. அஞ்சலி அப்படின்னு சொன்னதுமே அஞ்சலிக்கு யாருன்னே தெரியல. யார் நீங்க அப்படின்னு கேட்க, என்ன தெரியலையா, உன் காலேஜ் சீனியர், நாம ரெண்டு பேரும் நிறைய கல்ச்சுரல்ஸ்லாம் கலந்துக்கிட்டு இருக்கோமே, என்ன மறந்துட்டியா நீ அப்படின்னு ஞாபகப்படுத்த அதுக்கப்புறம் அஞ்சலிக்கு ஞாபகம் வந்துடுது. உடனே ரொம்ப எந்துவா வந்து அஞ்சலி அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்ததுமே மகேஷ்க்கு பயங்கர டென்ஷன். முதல்ல அஞ்சலிக்கு கை கொடுக்குறாங்க. கை கொடுத்ததுமே அவரோட முகம் இன்னும் மாறுது. அப்போ அஞ்சலி வந்து சொல்றாங்க, இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட் மகேஷ் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே அவங்க, இவரை தெரியாம இருக்குமா, என்னோட அண்ணன் இவரோட கம்பெனியில தான் வேலை செய்யறாரு, அவர் தான் என்னை இங்க கூட்டிட்டு வந்ததே அப்படின்னு சொல்லி மகேஷ்க்கு கை கொடுக்குறாங்க. உடனே மகேஷ் கை கொடுக்காம அப்படியே வணக்கம் சொல்றாரு. ரொம்ப கோவத்தோடவே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ அஞ்சலியை பத்தி அவர் அவர் வந்து இஷ்டமா பேசிக்கிட்டே இருப்பாரு. சார் இவ இவ்வளோ சைலண்டா இருக்கான்னு நினைக்காதீங்க, காலேஜில் வந்து பயங்கரமா வாயாடுவா, அப்படி பேசுவா இவ, ஆனா இப்போ இவ்வளோ சைலண்டா இருக்கிறத பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா யாரும் நம்பவே மாட்டாங்க, இவளை யாரு கல்யாணம் பண்ணிக்க போவா போறாங்க அப்படின்னு நான் நினைப்பேன், ஆனா இப்போ இவ்வளோ பெரிய ஆளை கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சா அவ்வளோதான், எல்லாருமே வாயடிச்சு போயிடுவாங்க அப்படி இப்படின்னு பேச பேச அஞ்சலி வந்து ஏ அப்படிலாம் பேசாத அப்படின்னு சைகை காமிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க பேச பேச மகேஷ்க்கு பயங்கரமா வந்து டென்ஷன் ஆகும். அதுக்கப்புறம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு சரி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், நான் போறேன் அப்படின்னு அவங்க அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருப்பாங்க. இது பேசினதுக்கு அப்புறமா மகேஷ் பயங்கரமா இரிட்டேட் ஆயிடுவாரு. தனியா போய் நின்னுப்பாரு, ஒரு மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அப்போ திரும்பவும் அவங்களோட சீனியர் என்ன பண்றாங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு அஞ்சலி வந்து கல்ச்சுரல்ஸ்லாம் பயங்கரமா பாடுவாங்க, அவங்க பாட ஆரம்பிச்சு அப்படியே எல்லாரும் வந்து அப்படி ரசிப்பாங்க, அவ்வளோ நல்லா வந்து பாடுவாங்க, அவங்க எங்களுக்காக ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அஞ்சலி இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போது மகேஷ் வந்து சொல்கிறாரு, அதான் அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, சார் காலேஜ்ல எல்லாம் பாடியிருக்காங்க, இங்கே பாட மாட்டாங்களா அப்படின்னு கேட்க, இங்கே பாருங்க காலேஜில் பாடுறது வேற இங்கே பாடுறது வேற, தேவையில்லாமல் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு கோவமாக சொல்ல, அவங்க எல்லாரும் sir sir please sir please சார்னு கெஞ்ச அஞ்சலி என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ளீஸ் நான் பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்ல மகேஷோட விருப்பத்தை மீறி அஞ்சலி போயிட்டு பாட்டு பாடிடுறாங்க. அவ்வளோதான் போச்சு. அஞ்சலி பாட்டு பாடினதுமே அதை மகேஷால கண்ட்ரோலே பண்ணிக்க முடியல. இருந்தாலும் வந்துட்டு வெளியில காமிச்சிக்க முடியாம நின்றுட்டு இருப்பாரு. சாப்பிடாமலே கிளம்பலான்னு சொல்ல, இல்லை நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அவர் சாப்பிடாம அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாரு. அப்ப அஞ்சலி ஊட்டி விடுறாங்க. ஊட்டி விடுறப்பெல்லாம் எமோஷ்னலாக பேசுகிற மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் அஞ்சலியை பார்த்து பயங்கரமாக வந்து முறைக்கிறாங்க. முறைச்சிக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பேரும் வந்து பார்ட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.